அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்துடைய அறுவடைகள்லாம் கொஞ்சம் அப்படியே பார்த்துடலாம். நம்ம இன்றைக்கி எதுவுமே கடையில் வாங்கலை, எல்லாமே நம்ம வீட்டிலே கிடச்சாச்சு. சமையலுக்கு பொரியலுக்குன்னு சொல்லி இன்றைக்கி வேலையை முடித்தாச்சு. ஒரு முக்கியமான வேலை இன்றைக்கி ஒன்று மாடியில் இருந்தது. காலையிலேயே வீட்டில் மருமக தட்டு எடுத்தாங்க. அதில் பார்த்தா ஒரு குட்டி கம்பளி பூச்சி. அவங்க பயந்து தட்டை கீழே போட்டுட்டாங்க. உடனே நான் முருங்கைக்கீரையில் தான் இருக்கான்னு சொல்லி முருங்கைக்கீரையை ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன். முருங்கைக்கீரையில் ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் புது தளிர்கள் தான், எதுவுமே முருங்கைக்கீரையில் இல்லை. அதுக்கப்புறம் நான் யோசித்தேன், ஹஸ்பண்ட் போய் பூ பறிச்சுட்டு வந்திருந்தாங்க, ஒரு வேளை அவங்க கிச்சனுக்கு வந்திருப்பாங்க, அவங்க மேலே ஏதாவது இருக்கோ என்னோன்னு தெரியல, செக் பண்ணலான்றதுக்குள்ளே பார்த்தா ஹஸ்பண்ட் கண்ணு வீங்கி போய் வராங்க. இந்த மாதிரி கண்ணு ரெட்டாக இருக்குது, என்னென்னு தெரில, கண்ணில் ஏதாவது ப்ராப்ளமான்ட்டு. நானும் ஃபஸ்ட்டு ஐ ஹாஸ்பிட்டல் போங்க, கண்ணில் ப்ராப்ளமாக இருக்க போது ஸ்டார்டிங்லேயே செக் பண்ணிவிடுங்க அப்படின்னு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா பையன் டார்ச் அடித்து பார்த்தா அவங்க அப்பா கண்ணில் பார்த்தா இல்லை, ஏதோ பூச்சி கடிச்சா மாதிரி இருக்குது, நீங்கள் செக் பண்ணுங்கன்னு சொல்லி அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு அமுச்சு விட்டேன். இந்த கம்பளி பூச்சி தாங்க கடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் உடனே நானும் பையனும் மாடிக்கு போனோம். போயிட்டு முக்கியமான ஒரு வேலையை செஞ்சோம். எதில் கம்பளி பூச்சி இருந்துச்சுன்னு பார்த்தா ஆச்சரியங்க. அது நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம மூன்றாவது நாள் வெற்றிகரமாக நம்ம இந்த வேப்பிலை கருவு வேப்பிலை துளசி கற்பூரவள்ளி இஞ்சி இந்த துண்டுகள் போட்டு நம்ம பூச்சி விரட்டி தயாரித்ததை மூன்றாவது நாள் வெற்றிகரமாக கொடுத்துட்டாங்க. நம்ம செடியை நைன்ட்டி பர்சன்ட் காப்பாற்றிட்டேன். பூக்கள் வந்து முன்னாடி இந்த மொட்டுக்கள் மட்டும்தான் சில பூக்கள் சுருங்கியிருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக வந்த பூக்கள் நல்லபடியாக வந்திருக்காங்க. ரோஜாக்கள் அப்படியே இந்த ரோ ஃபுல்லாகவே ரோஜா செடி தாங்க வச்சுருக்கேன். ஃபுல்லாகவே பூச்சி விரட்டி தெளிச்சிட்டேன். அதில் ஒரு ரெண்டு அழகான இது ரெண்டு மட்டும் கொஞ்சம் சுருக்கத்தில் இருக்காங்க. மற்ற ஒரு ரெண்டு அழகான பூக்கள் அழகாகவே பூத்திருந்தாங்க. எல்லோ கலரில் ஒன்று. நாளைக்கு அவங்க லவர்ஸ் டேக்கு ரெடி ஆகிட்டாங்க. என் லவருக்கு கொடுக்கணும் நாளைக்கு. அப்படியே ஒயிட் கலர்லேயே ரெடி ஆகிட்டாங்க. அதை என் பையனுக்கு கொடுத்துட்டு அப்படியே மருமகளுக்கு கொடுக்க சொல்லிடலான்னு நான் வச்சிட்ருக்கேன். இன்னும் மருமகிட்ட பையன்கிட்ட காட்டலை, செடியிலே விட்டுருக்கேன். இது என்னன்னு பாருங்கள், முக்கியமானதுங்க இது. சோப்பு பவுட்ரு தண்ணியில் மிக்ஸ் பண்ணுறேன். அது எதுக்காகன்றதை நம்ம பார்ப்போம். இப்போ சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நம்ம வீட்டில் இன்றைக்கி காலையிலேயே ஒரு இன்சிடென்ட் நடந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஹஸ்பண்ட் போயிட்டு வந்தாருன்னா, இந்த மாதுளை செடி ஃபுல்லாக கம்பளி பூச்சிங்க. குட்டி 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 குட்டியாக நிறையா வந்திருக்கு. நான் வந்து இந்த மாதுளை செடிக்கு வந்து நான் அவ்வளோ பக்கத்தில் நான் போக மாட்டேன். வீடியோ எடுக்கும் பொழுது போகிறது தான். தண்ணியெல்லாம் ஹஸ்பண்ட் ஊற்றிடுவாங்க.
நான் வீடியோ எடுக்கும் பொழுது பார்க்கல, ப அப்போ பார்த்தேன் இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்குது. இந்த சருகெல்லாம் போட்டிருந்தேன் பாருங்கள் மூடாக்கு, அதெல்லாம் கூட வந்து நம்ம பீட்ரூட் கொய்யா, ஃபாரின் கொய்யான்னு சொல்கிற அந்த கொய்யா செடி வரைக்கும் பாதிச்சிருக்குதுங்க. நான் கவனிக்கலை நான். ஏன்னா இந்த செடி நான் வீடியோ எடுத்து எனக்கு தெரிஞ்சு ஆயிடுச்சு, கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, நான் வீடியோ போடவே இல்லை. அதுக்கப்புறம் உடனே இந்த சோப்பு பவுட்ரு லிக்விட் கலக்கியிருந்தேன் இல்லைங்களா, அதை ஃபுல்லாக அப்படியே குளிக்க வைக்கிற மாதிரி ஊற்றிட்டேன். அதனால செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. இலைகள் மட்டும் கொட்டிடுவாங்க, கம்பளி பூச்சி இறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் புது தளிர்கள் வரும்பொழுது நல்லபடியாக வந்துடுவாங்க. பக்கத்தில் இருக்க எங்கேயும் பரவாது. நம்ம கொஞ்சம் தெளிச்சிருந்தா கூட அது வந்து சில கிளைகள் இருந்தால் எல்லா செடிங்களையும் வேஸ்ட் பண்ணிடும். அப்படியே தெளிச்சிட்டு எல்லா செடிக்கும் அப்படியே அடித்து விட்டுட்டாங்க. இன்றைக்கி எந்த செடியுமே விட்டு வைக்கல, எல்லா செடிக்கும் மேலே அப்படியே தெளிச்சிட்டேன். இதுதாங்க என் லவர் கொடுக்குற பூ. இந்த பூக்கள் அழகாக இருக்கும் கலர். ஆனால் இதை பற்றி நான் யோசிக்கலை. இந்த பூக்கள்லாம் திருப்தி நோயால் பாதித்த மொட்டு, அது எப்படியும் நான் விட்டுருக்கேன் கவனிக்காமல், அதில் வந்து பூத்துருக்குது. இந்த ரோஜா தாங்க என் மருமகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கு நாளைக்கு. அப்படியே எல்லா செடிகளுக்கும் தெளிச்சுட்டு பாருங்கள். தெளித்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு நான் எல்லாத்தையும் தெளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அப்படியே அந்த மாதுளையும் எடுத்துட்டேன். அந்த மாதுளை மேலே ஃபுல்லாகவே இருந்தது கம்பளி பூச்சி ஒட்டிகிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா மாதுளையை எடுத்துட்டேன். எடுத்தால் ஃப்ரண்ட் பக்கம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் கொட்டிடுச்சு பாருங்கள். அந்த மாதுளை டேஸ்ட்டுக்கு உள்ளே போயிருக்கு. அது ஆக்சுவலாக பழுத்திருக்கு மாதிரி நான் கவனிக்கலை. அந்த பழுத்ததை ஓட்டை போட்டு உள்ளே வரைக்கும் போயிட்டாங்க. அப்படியே அதை பாருங்கள் கம்பளி பூச்சி, அதை நான் சாகடிச்சிட்டேன். அப்படியே இன்றைக்கி முருங்கைக்காய் குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல், புதினா சட்னி எல்லாமே நம்ம தோட்டத்தில் கிடச்சது தான். புதினா கொஞ்சம் அவரைக்காய் இருந்தது, அப்படியே பறித்து என்னுடைய பக்கத்து வீட்டு சகோதரிக்கு கொடுத்துட்டேன். நிறைய அறுவடை அவரைக்காய் எடுத்துகிட்டே தாங்க இருக்கேன். வெண்டைக்காய் இன்றைக்கி வந்து கொடுக்கல, நமக்கு இன்றைக்கி கொடுத்தது இது தாங்க கொடுத்துருந்தாங்க. குடைமிளகாயெல்லாம் சைஸ் பெருசாகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் அறுவடையில் நம்ம குடைமிளகாய் பற்றி விரிவாக ஒரு வீடியோ போடலாம். அதை நான் எப்படி விதை போட்டேன், எப்படி வந்ததுன்றதை விரிவான வீடியோவாக நான் போடுறேங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுற அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய ஆறாயிரத்தி ஐநூறு தாண்டிட்டாங்க சப்ஸ்கிரைபர்.
இன்னும் என்னுடைய சேனல் வந்து வளர்ச்சி அடைஞ்சால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.